சமூக நீதியை தொடர்ந்து எவ்வளவு வழங்கி கொண்டிருந்தாலும் இன்னைக்கு படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வாழ்க்கையை வீணடிச்சிட்டான். என்னன்னு பார்த்தா கட்சி இருக்கான்னா இங்க காணும். அந்த யூடியூப்லயும் வாட்ஸ்அப்லயும் அந்த பேச்ச சீமான் பேச்ச கேட்டு கேட்டு அவன் எங்க இருந்து 7% ஓட்டு வாங்கினான்னு எங்களுக்கும் ஒண்ணும் புரியல. நாம கூவி கூவி கத்துனாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் நமக்கு உழுற வாக்குதான் உழுதுட்டு இருக்கு. ஆனா ஆளையும் காணும் ஒன்னையும் காணும், தேர்தல் வந்தா ஓட்டு வாங்குறான். இப்ப பேசலாம்,
இன்னைக்கு நான் ஒன்றை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். என்னன்னா, ஜெயங்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் நேத்து செந்துறையில் நடந்த கூட்டத்தில் கண்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த ஒரு வயசான திராவிடர் கழகத்தில் இருக்கிற ஒரு 50 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு சீமானுக்கு எப்படி கூட்டம் சேருதுன்னு எனக்கு தெரியல புலம்புறாரு. என்னன்னா, அவங்க அந்த கட்சி எங்க இருக்குன்னே தெரியலையாம், நாம் தமிழர் கட்சி எங்க இருக்குன்னே தெரியல, அவங்களுக்கு எப்படி 8% விழுந்துச்சுன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. திமுக நம்ம தொடர்ந்து களத்துல நிக்கிறோம், எதுக்கு திருடுறதுக்கு தொடர்ந்து நிக்கிறோம். ஆனா நமக்கு வந்து விழுவுற ஓட்டு விழுந்து அந்த விழுவுற ஓட்டு மட்டும்தான் விழுவுது அப்படின்னு சொல்லி விட்டா அழுதுருவாப்ல. அவரு யாருன்னா பரம்பரை அரசியல்வாதி. ஏற்கனவே அவங்க அப்பா 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், இவர் அதே தொகுதியில இப்ப சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. கொஞ்சமாவது உழைச்சி ஒரு கட்சியில ஒரு இப்ப எந்த கட்சியை யாரு பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லாம போயிடுச்சு. அவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? அவங்க அப்பா பேர் இல்லைன்னா அவர்லாம் வாழ்க்கையில ஒரு வார்டு மெம்பர் கூட ஆக முடியாது. அவரெல்லாம் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டு அண்ணனை வந்து அதுவும் வாடா போடான்ற அளவுக்கு நீங்க பேசுறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இதுல வந்து அதை பேசும்போது இன்னொன்னு சொல்லி முடிக்கிறாரு. என்னன்னா,
இப்ப பேசலாம், தந்தை பெரியாரை இழிவாக பேசலாம். இப்ப பாருங்க, கட்சியில ஆள் இருக்கான்னு பூத கண்ணாடி வச்சு தேடினா கூட கிடைக்காது. இப்ப ஆளை காணும். எல்லாம் எங்க வந்துட்டு இருக்காங்க? அங்க இருந்தாலும் கூட கொள்கையால் தந்தை பெரியாரை மதித்தவன் தான் அங்கே சீமான் கட்சியில இருந்திருக்கிறார். அதனால இப்ப என்ன ஆச்சு? இன்னுமே தமிழ் மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்றால், கொள்கையோடு இருக்க வேண்டும் என்றால், சுயமரியாதையோடு இருக்க வேண்டும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்.
இருந்த கொஞ்ச நஞ்ச பேரும் பெரியாரை பத்தி பேசுனதுனால இன்னைக்கு அந்த கட்சியில யாருமே இல்லையா. நான் என்ன சொல்றேன், அதே சட்டமன்ற உறுப்பினருக்கு, அதே இந்த அரியலூர் மண்ணோட அரிமான்னு சொல்லிட்டு சுத்துற எங்க ஐயா சிவசங்கருக்கும் ஒரு சவால் விடுறேன். அவர் குன்னத்துல, அவரும் வேட்பாளர் குன்னத்துல தான் இப்ப ஜெயிச்சு நிக்கிறாரு, திருப்பி குன்னத்துல தான் நிக்க போறாருன்னு சொல்றாங்க. அவருக்கு நான் ஒரு சவால் விடுறேன், நீங்க பெரியாரை மட்டும் பேசி வாக்குக்கு பணம் கொடுக்காம நில்லுங்க, 10,000 ஓட்டை நீங்க தொடுறீங்களான்னு பார்ப்போம். நான் சவால் விடுறேன். அதே தொகுதியில நான் வேட்பாளரா என்ன எங்க அண்ணன் வேட்பாளரா அறிவிச்சிருக்காரு. நீ பெரியார் மேல இருக்கிற எல்லா விமர்சனங்களையும் நான் வைக்கிறேன். நீங்க ஒரு பக்கம் மேடை போட்டு பெரியார் மேல உள்ள எல்லாத்தையுமே பேசுங்க உங்களுக்கு சாதகமானதை. ஆனா வாக்குக்கு பணம் கொடுக்காம நில்லுங்க. நீங்க இந்த 10 கட்சி கூட்டணியோட கூட நில்லுங்க, ஆனா உங்களுக்கு 10,000 ஓட்டு விழாது. இந்த சவாலை முதல்ல சிவசங்கரனை ஏற்பாரா?
ஆனா பெரியார பேசுனதுனால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கூட்டம் கலைஞ்சிருச்சு, நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க எல்லாம் திமுகவுக்கு வந்துட்டாங்க. முதல்ல திமுகவுக்கும் பெரியாருக்கும் என்னையா சம்பந்தம்? அதாவது பெரியார் வாழ்க்கையிலே அதிகமா கழுவி ஊத்துனது திமுகவை, திமுக அதிகமா கழுவி ஊத்துனது பெரியார. இவங்க வந்து இன்னைக்கு பெரியாரை தூக்கி வச்சுக்கிட்டு பெரியாருக்கே இவங்க தான் அத்தாரிட்டின்னு பேரை பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அப்படிப்பட்ட திமுக, இந்த அதிமுக, இவங்களுக்கு வந்து தொடர்ந்து போடணுமான்னு நீங்க தான் இந்த அரியலூர் மக்கள் தான் சிந்திக்கணும். ஏன்னா இந்திய அளவுல, தமிழ்நாட்டு அளவுல அழியும் மாவட்டங்கள் பட்டியலில், அதாவது ஒரு மாவட்டம் ரொம்ப பின்தங்கி இருக்கு அப்படின்னு ஒரு பட்டியலை போட்டீங்கன்னா அதுல அரியலூர் தான் முன்னாடி இருக்கும். எப்படி நம்பர் 1 டுபாகூர், நீங்க நான் நம்பர் 1 அப்படிங்கிற மாதிரி அரியலூர் தான் அழியும் மாவட்டங்கள்ல ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்கள்ல ஒரு மாவட்டமா அரியலூர் மாவட்டம் இருக்கு. ஆனா இந்த அரியலூர் மாவட்டங்கிறது பல சிறப்புகளை கொண்ட, பல போராளிகள் வாழ்ந்த, பல போராளிகள் இந்த இடத்துல நடந்த மூச்சு காற்று அவங்க வாழ்ந்த மண் இந்த மண்ணு. அந்த மாவட்டம் வந்து இன்னமுமே பின்தங்கி இருக்கு. முழுக்க சிமெண்ட் ஃபேக்டரி. இந்த மாவட்டத்தை எப்ப வந்து முன்னேற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க? 70 வருஷமா ஓட்டு போட்டுட்டீங்க. ஒரே ஒரு முறை நான் என்ன சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லி தான் கேட்கிறேன், எல்லா கட்சிக்கும் போட்டுட்டீங்க, ஒரு தடவை நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்க. நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று நாம் தமிழர் கட்சியுமே ஒண்ணுமே செய்யலன்னா அடுத்த முறை ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா என் சட்டையை பிடிச்சி கேளுங்க, ஏன்டா நீயும் பேசிவிட்டு கடைசியில் போய் நீயும் அப்படிதான்டா இருக்க, எல்லாரும் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்ப மக்கள் தான் சிந்திக்கணும், நம்ம அந்த கட்சிக்கு போடணுமா? ஒரு முறை முன்னொரு முறை ஒரே ஒரு முறை மாத்தி தான் செலுத்துங்களேன், மாற்றம் வரட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.